ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் சாப்பிட்ருக்குறேன். சாப்பிட்ருக்கும்போது ஒன்று பார்த்தேன். சரி, அது அரிசி பருப்பு தான் செஞ்சேங்க. சரி, அதனால தான் வீடியோ எடுக்கல. சரி, டெய்லி நம்ம அரிசி பருப்பு செய்த என்ன வீடியோன்னு காட்டுறது அப்படின்ட்டு, ஏன்னா 2-3 நாளாக நினச்சிட்டே இருந்தேன் செஞ்சு சாப்பிட்லான்ட்டு. அப்புறம் இன்றைக்கி தான் செய்கிற டைம் இருக்குது, செஞ்சு சாப்பிட்டே இருக்கிறேன். நான் ஒன்று கவனித்தேன், அது இன்றைக்கி தாங்க கவனிக்கிறேன். சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கே தெரியலை, இப்போ தான் கவனித்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலைங்க. என்னடா கருவேப்பிலை, என்னடா சின்ன வயசுலேருந்து பார்க்கலையே நீங்கள் கேட்குறீங்களா? அப்படி இல்லை, இது காஞ்சு போன கருவேப்பிலை. எங்கள் அம்மாலாம் வந்து காஞ்சு போச்சுன்னா வர வரன்னு காஞ்சு போச்சுட்டா கூட போடுவார். இந்த கத்தாழக்காரனை கூட போடுவார் சமையலுக்கு. காஞ்சு போனால் கூட அதைய வந்து போடுவார். காஞ்சு போனது போட்டு என்னப்பா பிரயோஜனம்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி பார்த்தா இங்கே பூரா மரத்தில் பூரா புழுவேறி தலையே சரியில்லைங்க. அப்புறம் கருவேப்பிலை காஞ்சு போனது இருந்துச்சு. சரி, அந்த அண்ணன் போடுறாரு, நம்மளும் போட்டு பார்க்கலான்னு இன்றைக்கி போட்டு பார்த்தேன். சாப்பிட்ருக்கும் போதும் தெரியுது, இங்கே பாருங்க தலையாட்டம் மாறிடுச்சுங்க. காஞ்சி சருவமாக இருந்துச்சு. கையில் இப்படி நசுக்குன்னா பொடி பொடியாக போயிடும். அந்த மாதிரி காஞ்சி கருவாடாக இருந்துச்சு. இது சாப்பாட்டுக்குள்ளே ஓடி செஞ்சு பார்க்குறவங்க பாருங்க, தலை ஃப்ரெஷ்ஷான தலை போட்ட மாதிரி மாறிடுச்சு. என்ன இது ஒரு அதிசயம் பார்த்தீங்களா? சத்தியமாக இது வந்து ஒரு அதிசயம் தாங்க. காஞ்சி போனதை தலையை போட்டு அது புது தலை மாதிரி வந்து இப்படி பச்சை பசையேன்னு இப்படி இருக்குதே, எப்படி? கத்தாழக்காரனா நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு அவர் சொல்லுவார் நேரில் வந்து. நல்லா இருக்குங்க, தலை மாதிரியே இருக்குது, நல்லா மனத்தோடு இருக்குது. ஓகே, நீங்களும் இனிமேல் காஞ்சி போனாலும் சரி கருவேப்பிலையை உங்கள் சாப்பாட்டுக்குள்ளே போட்டுடலாம். இல்லைன்னா காய வச்சு கவர் கட்டி வச்சுக்கலாம். அதுதான் நல்லது, கெட்டும் போகாது, எதுவும் ஆகாது. காய வச்சு வர வரன்னு காய வச்சு ஒரு டப்பாவிலேயே கவர்லேயே போட்டு வச்சுட்டு 4-5 போட்டோம்னா இந்த மாதிரி தலையாட்டம் மாறிடுதுங்க. ஃப்ரெஷ் தலையாட்டம் மாறிடுங்க. பாருங்க, எல்லாமே தலையாட்டம் மாறிடுச்சுங்க. இது யாராவது தெரியும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் குட் நைட். காலையில் பார்க்கலாம். Sweet dreams. Bye.